கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை இயேசுவின் நாமத்தினால் நான் வாழ்த்துகிறேன். தேவனுடைய பெரிதான கிருபையும் இரக்கமும் அவருடைய அன்பும் அவருடைய மகா பரிசுத்தமும் தேவனுடைய வல்லமையும் அவருடைய பிரசன்னமும் நம் ஒவ்வொருவரோடும் என்றென்றைக்கும் நிலைத்திருப்பதாக. ஆமென். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, இன்றைக்கு மார்க்கு 8வது அதிகாரத்துல 5வது வசனத்தின் மூலமாய் நம்ம இன்றைக்கு ஒரு காரியத்தை நாம் கற்றுக்கொள்ளப் போகிறோம். நம் வாழ்க்கையின் ஆசீர்வாதத்திற்கான ஒரு காரியத்தை நாம் கற்றுக்கொள்ளப் போகிறோம். இயேசு கிறிஸ்து மலை மேல, அதாவது ஜனங்களோட ஜனங்களா தான் அவர் எப்பயுமே இருந்தார். ஜனங்களினுடைய குறைகளை தீர்க்கும்படியாய், பிசாசுகளை விரட்டும்படியாய், ஜனங்களினுடைய நோய்களை தீர்க்கும்படியாய் அவர்களோடையே அவர் மிங்கிளாய் தான் இருந்தார் இயேசு கிறிஸ்து. அப்படி ஒரு முறை 3 நாட்கள் அவர் பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கும் போது ஜனங்கள் எல்லாரும் தங்களை மெய்மறந்து 3 நாட்களாய் தேவனுடைய வார்த்தையை இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அப்போ 3 நாள் முடிஞ்சிருச்சு. அப்போ அவங்கள வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பிரசங்கம் 3 நாள் முடியுது, அவங்க வீட்டுக்கு போகணும். அப்போ ஆண்டவர் சொல்றாரு, ஐயோ இந்த ஜனங்கள் அதிகமா இருக்கிறாங்களே, இவங்க 3 நாட்கள் இங்க இருந்தாங்க, இப்ப இவங்களை நான் வீட்டுக்கு அனுப்புனா போற வழியில சோர்ந்து போயிடுவாங்க. நிறைய பேர் ரொம்ப தூரத்துல இருந்து வந்தாங்க. அந்த காலத்துல எல்லாம் நடந்து தானே போகணும். ரொம்ப தூரத்துல இருந்து வந்தவங்களா இருக்கிறாங்களே, எப்படி இவங்க 3 நாள் சாப்பிடாம இருந்தவங்க எப்படி இவங்க வீட்டுக்கு போவாங்க அப்படின்னு சொல்லி, உங்களிடத்துல எத்தனை அப்பங்கள் இருக்கிறது, இவங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுங்க அப்படின்னு சொல்றாரு. சீஷர்களை பார்த்தா அப்ப அவங்க சொல்றாங்க, ஆண்டவரே இந்த வனாந்திரத்துல நாங்க அப்பத்துக்கு எங்க போவோம்? அது காடு, வனாந்திரம், நாங்க எங்க போவோம் அப்பத்துக்கு அப்படின்றாங்க. அப்ப அவர் சொல்றாரு, சரி உங்களிடத்துல எத்தனை அப்பம் உண்டு? ஏன்னா உபவாச கூட்டத்துக்குன்னு சொல்லி இப்ப இருக்கிற காலத்துல போனா கூட யாராவது ஒரு சிலர் ஒரு ஜூஸ்னாலும் எடுத்துட்டு போவாங்க. ஏதோ இந்த குட்டி குழந்தைங்களை கொண்டு போனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்குன்னு ஒரு 2 இட்லி, ஏதோ ஒரு சாப்பாடு, ஒரு பிஸ்கட் இப்படி கொண்டு போவாங்க. அது போல அந்த காலத்துல யாரோ ஒரு குட்டி பையனோ யாரோ தெரியல ஒரு 7 அப்பத்தை கொண்டு போயிருப்பாங்க போல.
அப்போ உங்களிடத்துல எவ்வளோப்பா இருக்கு அப்படின்னு 7 அப்பம் இருக்கு. அது இவங்க கொண்டு வந்தாங்களா, சீஷர்கள் வச்சிருந்தாங்களான்னு சொல்லலை. அப்போ அவர் சொல்றாரு, சரி அந்த 7 அப்பத்தை கொடுங்க அப்படின்னு அதை வாங்கி, இந்த விஷயம் இங்கதான் பிரியமானவர்களே நம் ஆசீர்வாதத்தை நாம் பார்க்க முடியும். அவரு ஆண்டவர் தேவனை நோக்கி, பிதாவை நோக்கி ஸ்தோத்திரம் பண்ணி, ஸ்தோத்திரம் பண்ணி பிட்டு அதை சீஷர்களிடத்தில் கொடுத்து இதை நீங்கள் பங்கிடுங்கள்னு சொல்றார். அப்போ வருஷ வரிசையா வருஷ வரிசையா அவங்கள அழகா உட்கார வச்சுட்டு எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. மீதி 7 கூட நிறைய அந்த மிச்ச துணிக்கை எடுக்கிறாங்களா, சாப்பிட்டு மிச்சம் போட்டதை. எத்தனை கூட? 7 கூட. எத்தனை அப்பம் அவங்க கையில இருந்ததுன்னா 7 அப்பந்தான். 7 அப்பத்தை 4000 பேர்களுக்கு பங்கிட்டு, 4000 பீப்புளுக்கு அந்த 7 அப்பத்தை பிட்டு கொடுத்துட்டு மிச்சத்தை, ஏன் அப்படின்னா அவர் முதல்ல என்ன பண்ணாரு, நீங்க கொடுங்கன்னு சொல்லல, ஸ்தோத்திரம் பண்ணி. ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு நம் வாழ்க்கையில உள்ள குறைகள் நீங்கும்படியாய், நம் வாழ்க்கையில ஆசீர்வாதம் வானத்தின் பலகணிகளை திறந்து இடங்கொள்ளாமல் போகும் வரையிலும் நம் குடும்பத்தை நிரப்பும்படியாய் நாம் தேவனை ஸ்தோத்திர பலியிட்டு அவரை மகிமைப்படுத்த வேண்டும். ஹல்லேலூயா. இன்றைக்கு தேவன் நம்மளோடு பேசுகின்ற வார்த்தை இதுதான். ஸ்தோத்திர பலி இடுகிறவன் தேவனை மகிமைப்படுத்துகிறான். நம்மளை அவரு உண்டாக்குனதே தேவனை துதிப்பதற்காக. மனுஷங்க நம்ம என்ன பண்ண முடியும்? அப்போ தேவன் குறைவுகளை நிறைவாக்குகிற தேவன் என்ன குறை இருந்தாலும் சரி அதை அவர் நிறைவாக நடத்துவார். இன்னைக்கு உங்களுக்கு வந்து வீடு கட்டணுமா, உங்களுக்கு வந்து ஒரு அரசாங்கத்து வேலை கிடைக்கணுமா, உங்களுக்கு வந்து நல்ல திருமண வாழ்க்கை வேணுமா, ஏதோ ஒரு பிரச்சனையா, இந்த குறைவு நீங்க வேண்டும் என்றால் தேவனிடத்தில் ஸ்தோத்திர பலி இடுங்கள். ஸ்தோத்திர பலி இடுகிறவன் தேவனை மகிமைப்படுத்துகிறான். நீங்கள் ஸ்தோத்திர பலி செலுத்தி கொண்டிருக்கும் போதே தேவனுடைய வல்லமை உங்கள் குடும்பத்துல உங்கள் மீது இறங்குவதை நீங்கள் நிச்சயமாக நீங்கள் பார்ப்பீர்கள். நிறைய இடங்கள் அதனால்தான் 1000 ஸ்தோத்திர பலி புக்கெல்லாம் விற்கும். 5000 ஸ்தோத்திர பலி புக்கு, 6000, 5 இது 1000 ஸ்தோத்திர பலி புக்குன்னு போட்டிருக்கோம். ஆனா அந்த புஸ்தகத்தை எடுத்து நீங்க வந்து உள்ளத்தின் ஆழத்துல இருந்து சொல்லாம ஏதோ ஒரு பேர் போக்கில் அப்ப வானத்தை உண்டாக்கினவரே ஸ்தோத்திரம், அப்ப தந்தவரே ஸ்தோத்திரம், நீ சூரியனே ஸ்தோத்திரம், நித்திய ராஜாவே ஸ்தோத்திரம்னு ஒரு உங்க நினைவுகள் வேற இடத்துல இருந்துட்டு இதை நீங்க வாயினால நீங்க சொல்றதுனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஏன்னா கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். நீங்க உண்மையாய் அவரை நீங்கள் அறிந்து, நீங்கள் அவரை, அவருடைய அன்பை, அவருடைய வல்லமையை, அவருடைய நாமத்தை நீங்கள் மகிமைப்படுத்தி அவரை நீங்கள் ஸ்தோத்திரிக்கும் போது, ஸ்தோத்திரம் செய்து கொண்டே இருக்கும்போதே கர்த்தருடைய அற்புதங்கள் இறங்கி வரும். பிரியமானவர்களே, அன்றைக்கு 4000 பேரை ஸ்தோத்திர பலி செலுத்தி துதிக்க வைக்கும்போது ஜெயம் கிடைச்சது இல்லையா? ஸ்தோத்திரம், தேவனை ஸ்தோத்தரிப்பது என்பது மிக முக்கியமான, நம் வாழ்க்கையில முக்கியமான ஒன்று. ஏதாவது குறைவு இருக்கா கவலைப்படாதீங்க. ஏதாவது கஷ்டம் இருக்கா கவலைப்படாதீங்க. தைரியமா தேவனுடைய பாதத்துல உட்கார்ந்து விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு ஸ்தோத்திரம். அநேகர் எனக்கு சொல்லியிருக்காங்க பிரியமானவர்களே, நான் ஒரு நாளைக்கு பொருத்தனை பண்ணி இந்த ஸ்தோத்திரம், ஏன்னா பொருத்தனையில் தேவன் பிரியப்படுகிறவர். அப்போ அவங்க சொல்றாங்க, சாட்சி சொல்றாங்க, நான் அந்த 1000 ஸ்தோத்திர பலி புக்கை காலையில சாயந்தரம் இந்த மாதிரி ஒரு காரியத்தை குறித்து, ஆண்டவரே எனக்கு இதை நீங்க செய்யணும்பா, உம்மை நான் மகிமைப்படுத்துவேன்னு சொல்லி அந்த ஸ்தோத்திர பலி புக்கை எடுத்து அவங்க உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அந்த 1000 ஸ்தோத்திர பலி பொருட்கள் ஒவ்வொரு நாளும் அவர்கள் சொல்லிக்கொண்டே வரும்போதே 30 நாட்கள் முடிவதற்கு முன்பாக ஒரு சிலர் சொல்றாங்க, எனக்கு அற்புதத்தை நான் பார்த்தேன்னு சொல்றாங்க. ஹல்லேலூயா. இப்போ ஒரு டாக்டரு உடம்பு சோம்பலன்னு சொல்லி வியாதிக்குன்னு போனாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒருத்தவங்க அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க சரீரத்துக்கு ஏற்றபடி சுகம் உண்டாகும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா டக்குன்னு 2 நாள் காய்ச்சல் விட்டுரும், சிலருக்கு ஒரு வாரம் இருந்து போகும், சிலருக்கு திருப்பி திருப்பி வரும். ஆனால் அது அவங்கவுங்களோட சூழ்நிலை, உடம்பை பொறுத்தது. இது உங்களுடைய விசுவாசத்தின் அளவை பொறுத்து. இந்த விஷயம் ஆண்டவர் முழு விசுவாசத்தோடு, 100க்கு 100 விசுவாசத்தோடு பிதாவை நோக்கி ஸ்தோத்திரம் பண்ணி பிட்டு கொடுன்னாரு. அந்த 7 அப்பத்தை 7000 கூட, 4000 பேர் சாப்பிட்டு 7000 கூடையில மிச்சம் எடுத்தாங்க துணிக்க. என்ன அற்புதம்! அதுபோல்தான் நம்பிக்கையோடு முழு விசுவாசத்தோடு ஸ்தோத்திர பலி, நாம் குறைவுகளின் மத்தியிலும் நாம் தேவனை ஸ்தோத்தரிக்க நாம் பழகி கொண்டால் நிச்சயமாக குறைவுகள் நிறைவாகும். இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். ஸ்தோத்திர பலியிட ஆரம்பிப்போமா? தேவனுடைய ஆசீர்வாதத்தை அளவில்லாமல் பெற்றுக்கொள்வோமா? நம்மை சாட்சியாக நிறுத்துவார். தேவனால் கூடாது ஒன்றுமே இல்லை. சேலஞ்ச் பண்ணுங்க, சேலஞ்ச் பண்ணுங்க. தேவனால் கூடாது எதுவுமே இல்லை, என் தேவனால் எல்லாம் கூடும். ஹல்லேலூயா. விசுவாசத்தோடு ஸ்தோத்திர பலியிட்டு ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோமா? God bless you.